நற்றமிழ் ஞானம் போதிப்பதற்காக காலை கதிரொளியோன் வந்தானோ என்னவோ, உலகினுக்கல்ல விடியல் உங்களுக்குத்தான் விழித்தெழுங்கள் என்றவாறு பூபாலம் புன்னகித்து வரவேற்க கானம் பாடி வரும் வாசகம் திருவாசகம். அது காலத்தினால் அழியாத செல்வமன்றோ? செல்வங்களுக்கு எல்லாம் செல்வமாகும் அருள் செல்வத்தை இதம்பதமாய் ஞான வடிவாய் சுமந்து வரும் கதிர் ஒளியோன். திருப்பள்ளி எழுச்சி. அருணன் எம் வீரன் திசை அணுகினன் இருள்போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றன்னலம் கண்ணாம் திரள் நிறை அருள்பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. குறையில்லா அறிவு போகப் புணர்வில்லா இளமை மேவ துறைவில்லா வசை வாவி துகிலில்லா கோலத் தூய்மை நரையில்லா மாலை கல்வி நலமில்லா புலமை நன்னீர் சிறையில்லா நகரம் போலும் மக்கட்பேரற்ற செல்வம். இதை தொல்காப்பியம் சாடுகிறது. எத்தனை செல்வங்கள் இருந்தும் வீடு வாசல் சொத்து சுகம் ஆயிரம் இருப்பினும் குழந்தை செல்வம் இல்லாவிடில் வாழ்ந்து என்ன பயன்? மனம் வெதும்பும் தம்பதியர்க்காக குழந்தை செல்வம் பெற சுந்தரனே சுந்தரமாய் பிறக்க வேண்டுகிறோம். உண்மை பொருளும் தருவானே போகமும் திருவும் புணர்ப்பானே பின்னையன் பிழையை பொறுப்பானே பிழையில்லாந்த வீர பணிப்பானே இன்ன தன்மை என்று எளி ஒன்னாம் எம்மானே எளி வந்த பிரானே. அன்னம் வைக்கும் வளர்வளத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே.
பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லார்க்கு எவ்வுலகமும் இல்லை. வள்ளுவம் கூறுகிறது. பெண்டிடர் மதியா பெருந்திகையானது கொண்ட விரகர் குறிப்பில் நின்றும் அக்குவ வெண்டர இலக்க நேராயின், வெண்டர் என்றால் பணம், வெண்டர இலக்க நேராயின் மண்டினர் போவர் தம்மக்களும் ஒட்டார். நம்மிடம் செல்வம் எப்போதுமே இருத்தல் மிக மிக அவசியம். அருளோடு சேர்ந்து செல்வம் பெற எப்போதும் நம் வாழ்தற்கு தகுந்தாற்போல் உழைத்து பொருள் ஈட்டி சேமித்தல் வேண்டும். தொழில் வளம் பெற தினமும் ஓதி பயில்வோம் கொஞ்சு தமிழால். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே இறைவன் ஆகி நீர் இறைவன் ஆகி நீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர், நீரு பூசி நீர் ஏற வெறி நீர் கூறும் மிழலையீர் வேறும் அருளுமே. காமம் வேவோர் தும கன்னி நீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. வினிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கு நீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை கவிர் மின்னே. அரக்கன் நெறிதர அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மின்னே. அயனுமாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறியிலார் வெறிகொள் மிழலையீர் விரிவதறிவதே. காளி மாநகர் காளி மாநகர் வாலி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. காளி மாநகர் வாலி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
படைத்தல், அழித்தல், காத்தல், அருளல், மறைத்தல் இந்த ஐந்தொழில்களையும் நீதியோடு செய்யும் ஈசன் அம்மையோடு சேர்ந்து அருள்பாலிக்கட்டும் நமக்கு. பூதகணங்கள் புடைசூழ ஆடியும் அருளியும் உலகை மகிழ்விக்கின்றார் ஈசன். வேதத்தின் மெய்ப்பொருளாய் விளங்கும் ஈசன் வால் அறிவனாய் உலகில் நீதி செங்கோல் செலுத்துகின்றார். மயில் நடனமிட குயிலோசையை செவிமடுத்து கேட்டவாறு தருமபுரத்திலே அம்மையுடன் அருள்பாலித்து வரும் ஈசன் இறைவன் அடியவர்களையும் இறைவனையே நம்பி வாழும் 82,000 யோனி வேதங்களையும் அருளி மகிழட்டும். நம் மக்களுக்கு இனி வரும் காலங்கள் பொற்காலமாக அமைய இறைவனை வேண்டிக் கொள்வோம். மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மாதர் மடப்பிடியும் மட அன்னம் வண்ணதோர் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் வண்ணதோர் நடையுடை மலை மகள் நடையுடை மலை மகள் மடையுடை மலை மகள் மடையுடை மலை மகள் மடையுடை மலைமகள் துணையென மகிழ்வர். பூத வினப்படை நின்று பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவார். பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவார். அவர் படை சடை நெடு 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 முதியதோர் புனலர் முதியதோர் புனலர் வேதமோடு வேதமொடு ஏழிசை பாடுவார். ஆழ்கடல் வந்திரை, ஆழ்கடல் வெந்திரை, இறை நுரை கரை பொருது, இறை நுரை கரை பொரு, இறை நுரை கரை பொரு, இறை நுரை கரை பொரு, இறை நுரை கரை பொரு தும்மீன்று அயலே. ஆதலில் புன்னை தயங்கு, ஆதலில் புன்னை தயங்கு. மலர்ச்சிறை வந்தரை, ஆ மலர்ச்சிறை வந்தரை, எழில் பொழில், எழில் பொழில், குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில், குயில் பயில் தருமபுரம் பதியே, தரும புறம்பதியே, தரும புறம்பதியே, தரும புறம்பதியே, தருமபுரம் பதியே.
இறைவன் அடியவர்கள் பாதுகாப்புடன் இருக்கவும் அவர்களுக்கு வரும் துன்பங்களை களையவும் அடியவர்கள் பாதுகாக்கப்படவும் இறைவனை நேசிப்பவர்களுக்கு இறைவனே இறங்கி வந்து பாதுகாக்க வல்லது. ஆணவம் கன்மம் மாயையில் இருந்து விடுபடுவோம். எல்லாம் சிவமென சிந்திப்போம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்ச்சடை மெல்லில மதியம் தோன்றும் தோன்றும், கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும், காதில் வெண்குழைதோடு கலந்து தோன்றும், இடியேறு கலிப்பிரிவை போர்வை தோன்றும், எழில் திகழும் பூமுடிய விளங்கி தோன்றும், கொடியேறு திருமேனி ஒளிந்து தோன்றும், ஒளில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவர் காரமுதமாகி தோன்றும் ஊனாகி திருவானாகி தோன்றும் ஒத்த இவன் பிறை தோன்றும் பட்டாதன் மேல் தேனாக வரைவின்னார் இழித்த தோன்றும் செத்தவர்தம் எழும்பினார் செறிய செய்த பூணானும் மறைஞானும் ஒளிந்து தோன்றும். ஒளி திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. ஒளி திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே.